பிரதமர் narendramodi Cyprus, Canada, Croatia உள்ளிட்ட மூன்று நாடுகளுக்கு இன்று முதல் பயணம் மேற்கொள்கிறார். கனடாவில் நடைபெறும் ஜி செவன் உச்சிமாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். சைப்ரஸ் அதிபர் நிக்கோலஸ் கிறிஸ்டோடொலைட்ஸின் அழைப்பின் பேரில் பிரதமர் narendramodi இருபது ஆண்டுகளுக்கு பிறகு சைப்ரஸுக்கு செல்வது இதுவே முதன்முறையாகும். சைப்ரஸில் இருக்கும்போது பிரதமர் narendramodi அந்நாட்டு அதிபர் நிக்கோலசுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் சைப்ரஸ் இந்த நாட்டின் பெயரை நம்மில் பலரும் அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் பிரதமர் மோடி அந்த நாட்டுக்கு திடீரென செல்கிறார். இதன் பின்னணி என்னவென்றால், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுடன் சேர்ந்து நம்மை எதிர்த்த துருக்கிக்கு செக் வைக்கும் நடவடிக்கை உள்ளதாக முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. அனைவரின் கவனத்தையும் பெற்றுள்ள ஒரு நாடு சைப்ரஸ். இது மத்திய கிழக்கில் அமைந்துள்ள ஒரு தீவு நாடாகும். மத்திய தரைக்கடல் பகுதியில் இந்த சைப்ரஸ் நாடு அமைந்திருக்கிறது. அருகே துருக்கி, இஸ்ரேல், எகிப்து, லெபனான், சிரியா உள்ளிட்ட நாடுகளும் அமைந்திருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தற்போது பயங்கர மோதல் நடந்து வருகிறது. ஏவுகணை தாக்குதல்களால் பல நாடுகள் தங்களின் வான்வெளி பரப்பை மூடியிருக்கும் நிலையில் சைப்ரஸ் நாட்டுக்கு பிரதமர் மோடி விமானத்தில் சுற்றி செல்கிறார். இது யாரும் செய்யாத செயலாகும். இந்நிலையில்தான் பிரதமர் மோடி ரிஸ்க் எடுத்து சைப்ரஸ் நாட்டுக்கு செல்வது ஏன் என்பது பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் இந்தியாவின் பிரதமர்கள் யாரும் சைப்ரஸ் நாட்டுக்கு செல்லவில்லை. இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து narendramodi செல்கிறார். சைப்ரஸ் நாட்டை எடுத்துக்கொண்டால் நம் நாட்டுடன் இணக்கமாக செயல்பட்டு வருகிறது. காஷ்மீர் பிரச்சினை, எல்லை தாண்டிய பயங்கரவாத எதிர்ப்பு உள்ளிட்டவற்றில் எப்போதும் நம் நாட்டுக்கே சைப்ரஸ் ஆதரவு தந்திருக்கிறது. அதேபோல் உலகளாவிய சர்வதேச மன்றங்களிலும் இந்தியாவுக்கு தோள் கொடுத்து வருகிறது. குறிப்பாக பயங்கரவாத எதிர்ப்பு தொடர்பான விஷயங்களில் இந்தியாவுக்கு பக்கபலமாக சைப்ரஸ் நாடு உள்ளது. துருக்கிக்கு எதிராக பிரதமர் மோடி சைப்ரஸ் நாட்டுக்கு விசிட் செய்கிறார். அதாவது துருக்கியும் சைப்ரஸ் நாடும் அண்டை நாடுகளாகும். இரு நாடுகளிடையே கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு முதல் நிலப்பிரச்சினை மற்றும் அரசியல் சார்ந்த பிரச்சினைகள் உள்ளன. சைப்ரஸ் நாட்டின் சில பகுதிகளை துருக்கி ஆக்கிரமித்து வைத்திருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. இப்படியான சூழலில்தான் சைப்ரஸ் நாட்டுடன் நாங்கள் இருக்கிறோம் என்பதை காட்டும் வகையில் பிரதமர் மோடி அங்கு சென்றிருக்கிறார். மேலும் சைப்ரஸ் நாடு ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் முக்கிய நாடாகும். இந்த கவுன்சிலில் சுழற்சி முறையில் தலைமை பொறுப்பு வழங்கப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சைப்ரஸ் நாடுதான் தலைமை பொறுப்பை ஏற்க உள்ளது. இதன் மூலம் india ஐரோப்பிய ஒன்றியம் இடையிலான உறவு மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்த முடியும். இது நம் நாட்டின் பாதுகாப்பு, வர்த்தகம் உள்பட பல துறைகளுக்கு சிறப்பானதாக அமையும். அதேபோல சைப்ரஸும் துருக்கியின் தொல்லையால் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதனால் துருக்கியை எதிர்க்கும் நாடுகளுடன் உறவை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அதன்படி பிரதமர் மோடியின் இந்த விசிட் சைப்ரஸ் நாட்டுக்கும் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.